யோவானர் செய்தி அதிகாரம் பத்தொன்பது பின்னர் பிலாத்து இயேசுவை சாட்டையால் அடிக்கச் செய்தான் வீரர்கள் ஒரு முள்முடி பின்னி அவர் தலையின் மேல் வைத்து செந்நிற மேலுடையை அவருக்கு அணிவித்தார்கள் அவரிடம் வந்து யூதரின் அரசே வாழ்க என்று சொல்லி அவருடைய கன்னத்தில் அறைந்தார்கள் பிலாத்து மீண்டும் வெளியே வந்து அவர்களிடம் அவனை நான் உங்கள் முன் வெளியே கூட்டி வருகிறேன் பாருங்கள் அவனிடம் நான் குற்றம் ஒன்றும் காணவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்றான் இயேசு முள்முடியும் செந்நிற மேலுடையும் அணிந்தவராய் வெளியே வந்தார் பிலாத்து அவர்களிடம் இதோ மனிதன் என்றான் அவரை கண்டதும் தலைமை குருக்களும் காவலர்களும் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள் பிலாத்து அவர்களிடம் நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள் இவனிடம் குற்றம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்றான் யூதர்கள் அவரை பார்த்து எங்களுக்கு ஒரு சட்டம் உண்டு அச்சட்டத்தின்படி இவன் சாக வேண்டும் ஏனெனில் இவன் தன்னையே இறைமகன் என உரிமை கொண்டாடுகிறான் என்றனர் பிலாத்து இதை கேட்டதும் இன்னும் மிகுதியாக அஞ்சினான் அவன் மீண்டும் ஆளுநர் மாளிகைக்கு சென்று இயேசுவிடம் நீ எங்கிருந்து வந்தவன் என்று கேட்டான் ஆனால் இயேசு அவனுக்கு பதில் கூறவில்லை அப்போது பிலாத்து என்னோடு பேச மாட்டாயா உன்னை விடுதலை செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு உன்னை சிலுவையில் அறையவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்பது உனக்கு தெரியாதா என்றான் இயேசு மறுமொழியாக மேலிருந்து அருளப்படாவிடில் உமக்கு என் மேல் எந்த அதிகாரமும் இராது எனவே என்னை உம்மிடம் ஒப்புவித்தவன் தான் பெரும் பாவம் செய்தவன் என்றார் அது முதல் பிலாத்து அவரை விடுவிக்க வழி தேடினான் ஆனால் யூதர்கள் நீர் இவனை விடுவித்தால் சீசருடைய நண்பராயிருக்க முடியாது தம்மையே அரசராக்கிக் கொள்ளும் எவரும் சீசருக்கு எதிரி என்றார்கள் இவ்வார்த்தைகளை கேட்டதும் பிலாத்து இயேசுவை வெளியே கூட்டி வந்தான் கல் தளம் என்னும் இடத்திலிருந்த நடுவர் இருக்கை மீது அமர்ந்தான் அந்த இடத்திற்கு எவிரேய மொழியில் கபத்தா என்பது பெயர் அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள் ஏறக்குறைய நண்பகல் வேலை பிலாத்து யூதர்களிடம் இதோ உங்கள் அரசன் என்றான் அவர்கள் ஒழிக ஒழிக அவனை சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள் பிலாத்து அவர்களிடம் உங்கள் அரசனை நான் சிலுவையில் அறைய வேண்டும் என்கிறீர்களா என்று கேட்டான் அதற்கு தலைமை குருக்கள் எங்களுக்கு சீசரை தவிர வேறு அரசர் இல்லை என்றார்கள் அப்போது பிலாத்து அவரை சிலுவையில் அறையுமாறு அவர்களிடம் ஒப்புவித்தான் அவர்கள் இயேசுவை தம் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டார்கள் இயேசு சிலுவையை தாமே சுமந்து கொண்டு மண்டை ஓட்டு இடம் என்னும் இடத்திற்கு சென்றார் அதற்கு எபிரைய மொழியில் கொல்கத்தா என்பது பெயர் அங்கே அவர்கள் இயேசுவையும் அவரோடு வேறு இருவரையும் சிலுவைகளில் அறைந்தார்கள் அவ்விருவரையும் இரு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக அறைந்தார்கள் பிலாத்து குற்ற அறிக்கை ஒன்று எழுதி அதை சிலுவையின் மீது வைத்தான் அதில் நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன் என்று எழுதியிருந்தது இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடம் நகரத்துக்கு அருகிலிருந்ததால் யூதருள் பலர் இந்த குற்ற அறிக்கையை வாசித்தனர் அது எபிரேயம் லத்தீன் கிரேக்கம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டிருந்தது யூதரின் தலைமை குருக்கள் பிலாத்திடம் யூதரின் அரசன் என்று எழுத வேண்டாம் மாறாக யூதரின் அரசன் நான் என்று அவனே சொல்லிக் கொண்டதாக எழுதும் என்று கேட்டுக்கொண்டார்கள் பிலாத்து அவர்களை பார்த்து நான் எழுதியது எழுதியதே என்றான் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின் படைவீரர் அவருடைய மேலுடைகளை நான்கு பாகமாக பிரித்து ஆளுக்கு ஒரு பாகம் எடுத்துக்கொண்டார்கள் அங்கியையும் அவர்களே எடுத்துக்கொண்டனர் அந்த அங்கி மேலிருந்து கீழ்வரை தையலே இல்லாமல் நெய்யப்பட்டிருந்தது எனவே அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி அதை கிழிக்க வேண்டாம் அது யாருக்கு கிடைக்கும் என்று பார்க்க சீட்டு குலுக்கி போடுவோம் என்றார்கள் என் ஆடைகளை தங்களுக்குள் பகிர்ந்து என் உடை மீது சீட்டு போட்டார்கள் என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது சிலுவை இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர் இயேசு அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம் அம்மா இவரே உம் மகன் என்றார் பின்னர் தம் சீடரிடம் இவரே உம் தாய் என்றார் அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார் இதன்பின் பின் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாயிருக்கிறது என்றார் மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறவே இவ்வாறு சொன்னார் அங்கே ஒரு பாத்திரம் நிறைய புளித்த தாட்சரசம் இருந்தது அதில் கடற்பஞ்சை நன்கு தோய்த்து ஈசோப்பு தண்டில் பொருத்தி அதை அவர்கள் அவரது வாயில் வைத்தார்கள் அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கோரி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார் அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள் அடுத்த நாள் ஓய்வு நாளாகவும் பெருநாளாகவும் இருந்தது எனவே அன்று சிலுவையில் உடல்கள் தொங்கலாகா என்பதற்காக கால்களை முறித்து சடலங்களை எடுத்து விடுமாறு யூதர்கள் பிலாத்திடம் கேட்டுக்கொண்டார்கள் ஆகவே படை வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவனுடைய கால்களை முதலில் முறித்தார்கள் பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள் பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள் அவர் ஏற்கனவே இறந்து போயிருந்ததைக் கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை ஆனால் படை வீரருள் ஒருவர் இயேசுவின் விழாவை ஈட்டியால் குத்தினார் உடனே ரத்தமும் தண்ணீரும் வடிந்தன இதை நேரில் கண்டவரே இதற்கு சாட்சி அவரது சான்று உண்மையானதே அவர் உண்மையையே கூறுகிறார் என்பது அவருக்கு தெரியும் நீங்களும் நம்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை கூறுகிறார் எந்த எலும்பும் முறிபடாது என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்றும் மறைநூல் கூறுகிறது அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்பு என்பவர் இயேசுவின் சீடர்களுள் ஒருவர் யூதருக்கு அஞ்சியதால் தம்மை சீடர் என்று வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாதவர் அவர் இயேசுவின் உடலை எடுத்துக்கொண்டு போக பிலாத்திடம் அனுமதி கேட்டார் பிலாத்தும் அனுமதி கொடுத்தான் யோசேப்பு வந்து இயேசுவின் சடலத்தை எடுத்துக்கொண்டு போனார் முன்பு ஒரு முறை இரவில் இயேசுவிடம் வந்த நிக்கதேம் என்பவரும் அங்கு வந்து சேர்ந்தார் அவர் வெள்ளை போலமும் சந்தனத்தூளும் கலந்து ஏறக்குறைய குறைய முப்பது கிலோகிராம் கொண்டு வந்தார் அவர்கள் இயேசுவின் உடலை எடுத்து யூத அடக்க முறைப்படி நறுமணப் பொருள்களுடன் துணிகளால் சுற்றி காட்டினார்கள் அவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்த இடத்தில் ஒரு தோட்டம் இருந்தது அங்கே புதிய கல்லறை ஒன்று இருந்தது அதில் அதுவரை யாரும் அடக்கம் செய்யப்படவில்லை அன்று பாஸ்கா விழாவுக்கு ஆயத்த இருந்ததாலும் அக்கல்லறை அருகில் இருந்ததாலும் அவர்கள் இயேசுவை அதில் அடக்கம் செய்தார்கள்